கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவுக்காக இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் ராய் காலி பல்தசார் 7 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் 61 வாக்குகளை ராய் காலி பல்தசார் பெற்றுக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ரிசா ஜரூக் 54 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். இன்றைய வாக்கெடுப்பில் மொத்தமாக 117 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றில் 2 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னிக்கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று இடம்பெற்றது. அதற்கமைய நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதாக சபையில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
තමන්ගේ නිර්භීතකම තියාගෙන කවුරුත් මෙතනට බය වෙලා විවෘත ඡන්දයකට යන්න බයයි කියන එක නම් මම නම් අනුමත කරන්නේ නෑ. අපි මෙතන සභිකයෝ විදියට විවෘත ඡන්දයක් ඉල්ලනවා.
කොමසාරිස්තුමිය මේ අවස්ථාවේ.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு எந்தவொரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி சார்பில் 48 உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 29 உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் 13 உறுப்பினர்களும், sri Lanka பொதுஜன பெரமுன சார்பில் 5 உறுப்பினர்களும் தெரிவாகினர். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் 4 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 3 சார்பில் 3 உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் 2 உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் 2 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 4 மற்றும் 5 சார்பில் தலா 2 உறுப்பினர்களுமாக 4 உறுப்பினர்களும் தெரிவாகினர். இது தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு எண் 1 மற்றும் சுயேட்சை குழு எண் 2 சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகினர். இந்நிலையில் 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு 59 உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்பட்டது. தேர்தல் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் 50% மேல் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்காததால் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களை நியமிப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு இன்று நடைபெறும் கூட்டத்தின் போது இடம்பெற்றது. இந்நிலையிலேயே கொழும்பு மாநகர சபையில் 61 வாக்குகளை ராய் கேலி பால்தசார் பெற்றுக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ரிசா ஜரூக் 54 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதன்படி தேசிய மக்கள் சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் ராய் கேலி பால்தசார் 7 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்று கொழும்பு மாநகர மேயராகவும், இதேவேளை பெரும்பான்மையினரின் தீர்மானத்திற்கு அமைய பிரதி மேயராக ஹேமந்த குமாரவும் தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.